சண்டை சச்சரவு அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த பைக்கில் போகும்போதும் சரி, இல்லை காரில் போகும்போதும் சரி, ஏதாவது ஒரு பிராணி வந்து அதில் இடிபட்டு அடிபடுற மாதிரி, இல்லை இவங்களுக்கே ஏதாவது ஆக்சிடென்ட், இன்றைக்கி தான் வந்து எனக்கு காரில் போனேன் ஆக்சிடென்ட் ஆச்சு, கை ஃப்ராக்சர் ஆச்சுன்னுவாங்க. மறுநாள் வந்து பைக்கில் போகும்போது கீழே விழுந்துட்டேன்னு வருவாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு விபத்து வந்து இவங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டலுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஹஸ்பண்ட் போயிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தால் நாளைக்கு ஒய்ஃப் போவாங்க, அடுத்த நாள் பசங்க போவாங்க. அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி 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 இந்த ஒரு பிரச்சனைகளை வந்து அது கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இந்த நிம்மதின்றதே இருக்காது. அதாவது எதுக்கு தான் இந்த உலகத்தில் வாழறோம், என்ன பண்ணலாம் நம்ம அப்படின்ற ஒரு தாட் வந்து செத்துடலாமா, அது உள்ளுக்குள்ளே வந்து அது சொல்லிக்கிட்டே இருக்கும். நீலாம் எதுக்கு வாழற, உனக்கு இந்த நிலைமையில ஆயிடுச்சு, நீ அசிங்கமாயிட்ட, உன்னை நாலு பேர் உன்னை வந்து பார்த்து கேவலமாக நினைக்கிறாங்க, உன் பொண்டாட்டி உன்னை மதிக்கல. இப்போ ஒய்ஃபுக்கு என்ன தோணுன்னா, ஹஸ்பண்ட் நம்ம கிட்ட வந்து, ஏன்னா ஒரு பணம் இல்லைன்னா எல்லாருக்கும் இருக்கிறது தான், எரிஞ்சு எரிஞ்சு விழுறாரு ஹஸ்பண்ட் நம்ம மேலே, ஏன் இந்த மாதிரி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒய்ஃபு நினைப்பாங்க. இதுக்கு நம்ம இறந்துடலான்னு அவங்களுக்கு தோணும்.